இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
ALI-IMRAN 3வது அத்தியாயம் 110வது வசனம். இனி மனித இனத்தை சீர்படுத்துவதற்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் மிக சிறந்த சமூகத்தாராய் நீங்கள் இருக்கின்றீர்கள். நீங்கள் நன்மை புரியும்படி ஏவுகின்றீர்கள், தீமையிலிருந்து தடுக்கின்றீர்கள், மேலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்கின்றீர்கள். அல்லாஹ் இந்த உம்மத்து பதவி நீக்கம் செய்யப்பட்டு புது உம்மத்து அப்பாயின்மெண்ட் செய்யப்படுது. சூரா அல் பக்ரால அப்பாயின்மெண்ட் பற்றி அந்த வசனம் வருது. அப்போ அதுக்கு முன்னாடி இப்போது 2 3 3 101 102 இதிலெல்லாம் அல்லாஹ் என்ன சொன்னால், முதல்ல நீங்கள் ஒன்றாக இருக்கணும். நன்மையின் பக்கம் 104வது வசனத்தில் அல்லாஹ் சொன்னான், நன்மையின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு குழுவினர் உங்கள் இடத்தில் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ இது எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபுகள் இடத்துல அனுப்பப்பட்டாங்க. அரபுகள் பிரிஞ்சிருந்த அரபுகளை ஒன்றாக்குனாங்க. அவர்களை சிறந்த சமுதாயமாக உருவெடுத்தாங்க. அவர்கள் மூலமாக அனைத்து துறைகளிலும் அல்லாஹ்வுடைய மேலாதிக்கம் நிறுவ தொடங்கிட்டாங்க. இது மதீனாவில் படிப்படியாக அனைத்து ஒவ்வொரு துறைகளாக அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்தாங்க. அதை பற்றி தான் அல்லாஹ் பக்ராலையும் சொல்கிறான், கலகம் நீங்கி தீன் முழுமையாக அல்லாஹ்வுக்கே ஆகும் வரை கட்டுப்படுதல், எல்லா துறைகளும் அல்லாஹ்வுக்கே கட்டுப்படும் வரை நீங்கள் வந்து போரிடுங்கள் அப்படின்னு சொல்லி காஃபிர்கள் சொன்னால், ஸோ அது எல்லாமே வெற்றிகரமாக முடிச்சிட்டாங்க. இப்போ முடிச்சிட்டதுக்கு அப்புறம் ஒரு டீச்சர்கிட்ட கொடுத்த ஹோம்ஒர்க்கெல்லாம் பர்ஃபெக்டாக எழுதி கொண்டு போய் அந்த டீச்சர் முன்னாடி வச்சா 100க்கு 100 மார்க் வாங்கினா, இப்போ அந்த டீச்சர் வந்து எழுதுவாங்களே வெரி குட் அப்படின்ட்டு. அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை பார்த்து அல்லாஹ் இது சொன்னான் வெரி குட் அப்படின்ட்டு. அந்த வெரி குட் வசனம் தான் இது. இனி மனித இனத்தை சீர்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டிருக்கும் மிக சிறந்த சமூகத்தவராய் நீங்கள் இருக்கின்றீர்கள். இப்போ இந்த உம்மத்திலே சிறந்த சமுதாயம் யார்? மனித குலத்துக்கே சிறந்த சமுதாயம் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும். எதற்காக அப்படின்னு அல்லாஹ் என்ன சொல்றான், மனித இனத்தை சீர்படுத்துவதற்காக. மனித இனத்தை என்ன பண்ணணும்? சீர்படுத்துறதுக்காக ஒரு உம்மத்தை அல்லாஹ் ரெடி பண்ணான். அப்போ அந்த உம்மத்துடைய கடமை என்ன? மனித இனத்தை சீர்படுத்துவது. இப்போ மனித இனத்தை சீர்படுத்துறதுன்னா என்ன?
மனிதர்கள் எப்படி வாழணும் அப்படின்னு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? உம்மத்துக்கு இருக்குது. அப்போ அந்த உம்மத்தை பார்த்து வாழ்க்கை முறையை கற்றுக்கொள்ளணும். யார் கற்றுக்கணும்? மற்ற உலகம் கற்றுக்கணும். அப்போது இந்த வேலையை வந்து செய்கிறது தான் உம்மத்துடைய கடமைன்னு அல்லாஹ் சொல்கிறான். புரியுதா? இதை பற்றி நம்ம பஹ்ராலேருந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருந்தோம். அதான் சொன்னோம்ல, நபிமார்களை அனுப்பி எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுப்பான், அதை பார்த்து உம்மத்து கற்றுக்கும், உம்மத்து அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையை வாழும்போது முழு உலகமும் அதை பார்த்து கற்றுக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரோட்டில் ஒரு பொருள் கீழே கடந்ததுன்னா எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இப்போ அந்த கேள்விக்கு வந்து ஒரு சின்ன பையன் என்ன பண்ணான், கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கொடுத்தான். இத்தனைக்கு அந்த வீடு ரொம்ப ஏழ்மையான ஒரு வீடு. இங்கே தான் நான் பெரிய செம்பூர் ஸ்கூலில் வெளியே தான் அந்த பையன் இருந்தான். 50,000 ரூபா என்னமோ பொருள். பெரிய செம்மூர் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலு. இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் அந்த பையன் என்ன பண்ணான், அந்த முஸ்லீம் பையன்தான் ரோட்டில் கடந்த ஒரு பணப்பையை எடுத்துகிட்டு போய் அதை கொண்டு போய் டீச்சர்கிட்ட கொடுத்தான். டீச்சர் வந்து ரொம்ப அவனை பாராட்டி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன் கலெக்டர்லாம் அவங்கள அவார்டு பண்ணாங்க. ரஜினி கூட அந்த டைமில் அந்த குழந்தைய வர சொல்லி அவார்டெல்லாம் நம்ம பணமாக நம்ம கொடுத்தாரு. அப்புறம் அந்த குழந்தை வந்து பாடப்புத்தகத்துலேயும் வந்துட்டான். அந்த அந்த குழந்தையோடைய ஸ்டோரியை பாடப்புத்தகத்திலே கொண்டு வந்துட்டாங்க. இது மாதிரி வந்து ஒரு பையன் இப்படி செஞ்சால் எல்லாரும் இப்படி இருக்கணும். அப்போ ஒரு செயல் எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருச்சா? அப்போ வந்து ரோட்டில் இருக்கிற பொருள் உரியவரிடம் ஒப்படைச்சுங்கன்னு போர்டில் அங்கங்கே எழுதி போடு, பெருசாக ரீச் ஆகாது. ரோட்டில் இருக்கிற பொருள் ஒரு பணக்காரன் எடுத்து கொடுத்தானாலும் பெருசாக ரீச் ஆகாது. BMW கார்லேருந்து ஒருத்தன் இறங்குனான், இவன் எடுத்து கொடுத்தான். இப்போ இந்த செயல் எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்சு. அது மாதிரி தான் அல்லாஹ் குரானில் இறக்குன ஒரு வாழ்க்கை முறையை நாம் வாழ்ந்தோம்னா உலகம் நம்மளை ஆச்சரியப்பட்டு பார்க்கும். அந்த வழிமுறைப்படி நாம் வாழலை அப்படின்னா உலகம் நம்மளை கேவலமாக பார்க்கும். அதுதான் இன்றைக்கி பார்க்குது. இன்றைக்கி நாம் யாருடைய வாழ்க்கை முறையில் வாழ்ந்துட்டுருக்குறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையில் வாழலை. இன்றைக்கி மேற்கத்திய உலகம் ஒரு வாழ்க்கை முறையை வடிவமைச்சு கொடுத்துருக்கு. அந்த வாழ்க்கை முறையின்படி தான் நம்ம வாழ்கிறோம். அந்த வாழ்க்கை முறை என்ன சொல்லுது? பணம் தான் எல்லாத்தை விட பெருசு. பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம். உங்கள் மனித வாழ்வின் லட்சியமே பணம் ஈட்டுவது, பொருள் ஈட்டுவது, புகழை ஈட்டுவது. இந்த உலக வாழ்க்கை மட்டும்தான் வாழ்க்கை. அப்போ எல்லா முயற்சியும் இந்த உலக வாழ்க்கையை சுற்றியே தான் நம்மளது இருக்கணும். அப்போ படிக்கிறான், 20 வருஷம் படிக்கிறான், என்ன கற்றுக்கிறான்? காசு சம்பாதிக்க கற்றுக்கிறான். தொழிலுக்கு போகிறான், என்ன கற்றுக்கிறான்? காசு சம்பாதிக்க கற்றுக்கிறான். வீட்டில் அம்மா அப்பா என்ன சொல்லித்தராங்க? காசு சம்பாதிக்கிறது எப்படி சொல்லித்தராங்க. புரியுதா? சொந்தக்காரங்க வந்து என்ன கணக்கு பார்க்குறாங்க? என்னென்ன காசு வச்சுருக்கீங்க, எங்கே எத்தனை இடத்துல இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, எவ்வளோ நகை வச்சுருக்கீங்க, அப்போது ரெண்டு சொந்தக்காரங்க சேர்ந்தாலும் எதை பற்றி பேசுகிறாங்க? காசு பற்றி பேசுகிறாங்க. அப்போது காசு வச்சிருக்கிறவனை என்ன சொல்கிறாங்க? வெற்றி பெற்ற மனிதர்கள். பில்கேட்ஸ் எப்படி ஜெயித்தார், வாரன் பஃபட் எப்படி ஜெயித்தார், ஸ்டீவ் ஜாப்ஸ் எப்படி ஜெயித்தார். இன்னைக்கு புத்தக கண்காட்சி போட்டாங்களே, அதிகமாக விற்கிற புக்கு இதுதான் விற்கும். புரியுதா? இவங்கெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள். அபூ ஹுரைராவும் அபூதர் அல் கிஃபாரியும் வாழ்க்கையில் தோல்வி பெற்றவர்கள். பிலால் இப்னு ரபாஹா வாழ்க்கையில் தோல்வி பெற்றவர்கள். செத்து பாருங்க தெரியும் யார் வாழ்க்கையில் தோல்வி அடைந்தவர்கள், யார் வாழ்க்கையில் வெற்றி அடைந்தவர்கள். அப்போ இந்த உலகம் இதுதான் பாடமாக நடத்துது. எந்த முஸ்லீம் பெற்றோர்களும் எப்படியும் போய் ரசூலா மாதிரி இருக்க சொல்லி சொல்கிறதில்ல. இன்றைக்கி ரசூலா மாதிரி வாழணுன்னா கூட ஒரு குழந்தை, ஒரு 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 சாதாரண ஒரு இளைஞன் 18-19 வயசு ஆயிருது, அறிவு அவனுக்கு கிளியர் ஆகுது. அவன் வீட்டில் அவங்க அம்மா அப்பாட்ட சொல்கிறான். அவங்க அப்பா ஒரு டாக்டரு, அவங்க அம்மா ஒரு டீச்சர். இந்த மாதிரி வீட்டில் போய் அம்மா நாளையிலேருந்து நான் ரசூலா மாதிரி வாழ போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பதறிடுவாங்க. அந்த கூட்டம் அந்த வீட்டில் என்ன நடக்கும்? பயப்படுவாங்க. அப்போது நாங்கள் பார்த்து கட்டி கொடுக்குற பொண்ணு இவன் கட்ட மாட்டான். எங்கள் வசதிக்கும் அந்தஸ்துக்கும் நாங்கள் நாலு பக்கம் பெருமையாக காமிச்சிக்கிற மாதிரி ஒரு பெண்ணை வந்து நாம் தேடினா என் பையன் என்ன பண்ண மாட்டான்? கட்ட மாட்டான். அவன் என்ன சொல்லுவான்? அல்லாவையும் அல்லாவுடைய ரசூலையும் மதித்து நடக்கக்கூடிய ஒரு பெண்ணை தேடுவான். அதே மாதிரி வரதட்சணை வாங்க மாட்டான், நகை வாங்க மாட்டான், கல்யாணம் வந்து டாம் தூம்னு பண்ண மாட்டான், காசு வீணடிக்க மாட்டான். இவன் என்ன பண்ணுவான்? நம்ம மூஞ்சியில் கரிய பூசிடுவான். இப்படிப்பட்ட கேடுகட்ட வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. எது? இஸ்லாமிய வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் சொல்கிறதில்ல வாயில், ஸ்டேட்மெண்ட்டு அப்படி தான் இருக்கும். தாடி வச்சா உடனே என்ன பண்ணுவாங்க? பதட்டப்படுறாங்க. இது இந்தியாவில் மட்டும் இல்லை, பாகிஸ்தான்லேயும் குழந்தை பையன் தாடி வச்சா இப்போ ஏன் தாடி வைக்கிற, உனக்கு என்ன வயசாயிருச்சு, சரி வைக்கிறதுன்னு ஆகிப்போச்சு, கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கலாம்ல, லைட்டாக அப்படியே தடவுன மாதிரி வச்சுக்கலாம்ல. இப்போ அல்லாவுடைய கிருபையில் வெள்ளைக்காரங்க தாடி வைக்கிறத சுண்ணத்தாக்கிட்டாங்க. இப்போ இன்றைக்கி வந்து லியோனல் மெஸ்ஸியும் பிராக் லெஸ்னரும் நம்ம ட்ரிபிள் ஹெச்சும் இந்த மாதிரியான ரோல் மாடல்ஸ் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, யாஷு இந்த மாதிரி இந்த கேஜிஎஃப் ஹீரோ அஜித் குமார் இவங்க எல்லாருமே தாடி வச்சு ரசூல்லாவுக்கு கொஞ்சம் நல்ல பேர் ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. இப்போ எல்லா முஸ்லீமும் தாடி வச்சுருக்கான், நிறைய முஸ்லீம் தாடி வச்சுருக்கான். இன்னைக்கு முஸ்லீம் இளைஞர்கள்லாம் தாடி வச்சுருக்காங்க. கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த அம்மாக்களும் பயப்படுறதில்லை. ஏன்? வெள்ளைக்காரன்லாம் தாடி வைக்க ஆரம்பிச்சிட்டான் என்ன, அதனால் நாமளும் நம்ம பையனை வந்து பார்த்து பயப்பட வேண்டியதில்லைங்கிறாங்க. இதுதான் ஒரு மானங்கெட்ட வாழ்க்கை. இன்றைக்கி முஸ்லீம்கள் வாழ்ந்துட்டு இருக்கிற மானங்கெட்ட வாழ்க்கை. இப்படி வாழ்ந்துட்டு அல்லாஹ்கிட்ட நல்ல பேரும் எதிர்பார்க்குறாங்க. அப்போ அதற்காக தான் அல்லாஹ் நம்மளை என்ன பண்ணுறான், கேடுகெட்ட சமுதாயமாக நாம் வாழ்கிறதுனால சிறந்த சமுதாயமாக அல்லாஹ் நம்மளை பார்க்கறதில்ல. அதனால் நம்மளை மிஞ்சி நம்மளை செருப்பில் அடிக்க வைக்கிறான், பார்த்த உடனே சுட வைக்கிறான், புர்காவை கழட்ட வைக்கிறான், புரியுதா? நம்ம மேலே யூரின் போக வைக்கிறான். நம்ம ஃபாலோ பண்ணாத குரானு இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கிழிச்சு நம்ம மூஞ்சியில் எரிச்சு எரிச்சு நம்மளை இன்சல்ட் பண்ண வைக்கிறான். அப்போ அல்லாஹ் நம்மளை இப்படியெல்லாம் கண்ணியப்படுத்துகிறான். எதற்காக அப்படின்னா நம்முடைய லட்சணத்துக்காக. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், மனித இனத்துக்கே நாம் முன்மாதிரியாக வாழணும். இனி மனித இனத்தை சீர்படுத்துவதற்காக தோற்றுவிக்கப்பட்டிருக்கும் மிகச்சிறந்த சமூகத்தாவராய் நீங்கள் இருக்கின்றீர்கள். அப்போ சிறந்த சமுதாயம் அப்படின்ன உடனே இது ஏதோ ஐயர்கள் மாதிரி நீங்கள் மேலான படைப்புன்னு இல்லை. அடுத்த அதுக்கு ரீசன் சொல்கிறான், நீங்கள் நன்மை புரியும்படி ஏவுகின்றீர்கள், மக்களுக்கு நல்லது செய்ய சொல்லி ஏவுறீங்க, தீமையிலிருந்து தடுக்கிறீர்கள். இப்போ இந்த இடத்துல ஒரு டவுட் வரும், முஸ்லீம்கள் இந்த ரெண்டு வேலையை இன்னைக்கு செஞ்சுட்டு தானே இருக்காங்க, நன்மை ஏவுறாங்களா இல்லையா? ஒரு குரூப் வந்து காலையில் சுபு தொழுகைக்கு அப்புறம் ஒவ்வொரு வீடாக தட்டி தொழுவாதவங்க தூங்கிட்டு இருக்கிறவங்கள எழுப்பி ஏன் பள்ளிவாசலுக்கு வரலன்னு கேட்குறாங்களா இல்லையா? நன்மை ஏவுறாங்களா இல்லையா? ஒரு குரூப் வந்து மது குடிக்கக்கூடாதுன்னு நோட்டீஸ் கொடுத்து பிரச்சாரம் பண்ணுறாங்களா இல்லையா? அங்கங்கே பொதுக்கூட்டம் தெருமுனை பிரச்சாரம் நடத்தி தீமை தடுக்கிறாங்களா இல்லையா? அப்போ முஸ்லீம்கள் தீமையை தடுத்துட்டு நன்மை ஏவிட்டு இருக்காங்களா? அப்போ அதாவது இந்த சின்ன லெவலில் முஸ்லீம்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லா காலத்துலேயுமே நடந்துச்சு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒன்று இன்னைக்கு நடக்கலை. என்னன்னா, அதிகாரம் கையில் இருக்கும் பொழுது, ஆட்சி கையில் இருக்கும் பொழுது அந்த ஆட்சியாளர் நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். இதுக்கு பவர் வேற எதுக்குமே கிடையாது. மோடி வந்து கை தட்ட சொன்னோன்னு எல்லாரும் தட்டினாங்களா? டம்ளரில் அந்த தட்டில் வந்து டங்கு டங்குன்னு அடிக்க சொன்னோன்னு எல்லாரும் அடித்தாங்களா? ஹர் கர் திரங்கானோன்னு 3 நாள் எல்லாரும் கொடி ஏற்றுனாங்களா? அப்போ மோடி ஏவுறாரு, மக்கள் செய்கிறாங்கல்ல. இது மாதிரி ஒரு பொசிஷனில் முஸ்லீம்கள் இருக்கணும். அந்த இடத்துல இருந்துட்டு அல்லாவை பற்றி பேசும்போது, மன் கி பாத்தில் அல்லாவை பற்றி பேசும்போது என்ன நடக்கும்? அல்லாவுக்கு மதிப்பு கூடும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல உட்காந்து நன்மை ஏவுனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தீமையும் செய்யறதுக்கு இன்னைக்கு சக்தி இருக்கிறது யாருக்கு? ஆட்சியாளருக்கு தான். ஆட்சியாளர் விரும்பினா எவ்வளோ பெரிய சாராயம், எவ்வளோ உயர்ந்த சாராயத்தையும் குடிக்க முடியும். ஆட்சியாளர் விரும்பினா எவ்வளோ உயர்ந்த செல்வத்தையும் அபகரிக்க முடியும். ஆட்சியாளர் விரும்பினா எவ்வளோ பெரிய அநியாயத்தையும் செய்ய முடியும். ஆனால் ஆட்சியாளர் ஒருவருக்கு பயந்து அநியாயம் செய்யாமல் இருந்தால் மக்கள் எல்லாரும் யோசிப்பாங்க, இவர் யாருக்கு பயந்துட்டு அநியாயம் செய்ய மாட்டேங்கிறார்.
ஆட்சியாளர் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும்போது இவர் யாருடைய உத்தரவுக்கு படி இந்த மாதிரி நல்லதை செய்ய சொல்கிறார் அப்படின்னு மக்கள் பார்ப்பாங்க. எப்படி அந்த ஏழை பையன் அந்த காசு எடுத்து கொடுத்ததை உலகமே வியந்து பார்த்துச்சோ, அது மாதிரி எல்லா அதிகாரமும் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் நன்மை ஏவும் போது உலகமே வியந்து பார்க்கும். அப்படி வியந்து பார்த்தது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த ஆயத்தை நம்ம மிக சாதாரணமாக கடந்து போகிறோம். ஆனால் இந்த ஆயத்து இன்னைக்கு உம்மத்து ஏன் கேடு கெட்டு இருக்குங்கிறதுக்கு காரணம். மேலும் அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்கின்றீர்கள். இப்போ ரசூலா பார்த்து அல்லாஹ் இந்த மூமின் கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வேதம் அருளப்பட்ட இவர்களும் நம்பிக்கை கொண்டிருந்தால் அது அவர்களுக்கு தான் நன்மையாக இருந்திருக்கும். ஆனால் அவர்களில் சிலரே நம்பிக்கையாளர்களாக இருக்கின்றனர், அவர்களில் பெரும்பாலோர் வரம்பு மீறுபவர்களாக இருக்கின்றனர். அப்போ வேதம் கொடுக்கப்பட்ட, அதாவது இந்த மதீனாவில் இருக்கக்கூடிய யூதர்கள் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, ஈமான் கொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்படி ஈமான் கொண்டிருந்தால் நல்லதாக இருந்திருக்கும் அவர்களுக்கு. அது மாதிரிலாம் என்ன சொல்கிறான், எனக்கு நல்லா இருக்கும்னு சொல்லலை, அவங்க ஈமான் கொண்டிருந்தால் அவனுங்களுக்கும் நல்லா இருந்திருக்கும், ஏன் என்னுடைய குட் புக்கில் அவங்களும் வந்திருக்கலாம் அப்படின்னு நல்லா சொல்கிறான். அவர்களில் பெரும்பாலோர் வரம்பு மீறுபவர்களாக இருக்கின்றனர். அவங்கள அதிகமான பேர் எப்படி இருக்காங்க, வரம்பு மீறக்கூடிய கூட்டங்களாக இருக்காங்க. யார்? பனி இஸ்ராயல்களில் அதிகமான மக்கள். அவர்களால் உங்களுக்கு தீங்கு எதையும் இழைத்து விட முடியாது, சிறு சிறு தொல்லைகள் தருவதை தவிர. ஆயினும் உங்களோடு போரிட்டால் அவர்கள் புறம் காட்டி ஓடுவார்கள், பிறகு எங்கிருந்தும் அவர்களுக்கு எந்த உதவியும் கிடைக்காது. அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த யூதர்கள் ரசூல்லாவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கணும், ஆனால் ஒத்துழைப்பு கொடுக்கல. மாறா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தீங்கு இழைக்க ஆரம்பிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல முயற்சி பண்ணுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொய்யர்னு சொல்கிறாங்க. காலையில் ஈமான் கொண்டு சாயந்தரம் வெளியே போய் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபியே கிடையாதுங்கிற அந்த ஃபித்னாவெல்லாம் பண்ணுறாங்க. அது இல்லாமல் காஃபிர்கள்ட்ட போய் அவர்களுக்கு வந்து உதவி செய்கிறாங்க. ரசூல்லாவை பற்றி தகவல் சேகரித்து என்ன பண்ணுறாங்க, துப்பு கொடுக்குறாங்க. இது எல்லாம் பண்ணி பண்ணி ரசூல்லாவுக்கும் முஸ்லீம்களுக்கும் தீங்கு இழைக்கிறாங்க. அப்போ அது அல்லாஹ் சொல்கிறான், அவர்களால் உங்களுக்கு எந்த தீங்கையும் இழைத்து விட முடியாது. இப்போ இது மாதிரியான கோழைகள், நேரடியாக மோத சக்தி இல்லாத கோழைகள் என்ன பண்ணுவாங்க, எல்லா காலத்துலேயுமே இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரியான சில்லற வேலைகள் தான் பண்ணுவாங்க. இதை பார்த்து பயப்படாதீங்கன்னு அல்லாஹ் நம்பிக்கை கொடுக்குறான். சிறு சிறு தொல்லைகள் தருவதை தவிர, சின்ன சின்ன தொல்லைகள் தருவாங்க. நம்ம மனசு நோகிற மாதிரி பேசுவாங்க, நம்மளை பற்றி அவதூறு பேசுவாங்க, நம்ம முன்னாடி கிண்டல் அடிப்பாங்க.
நம்ம இந்த மாதிரியான ஒரு வேலை தான் செய்வாங்க. ஆயினும் உங்களோடு போரிட்டால், நேருக்கு நேராக நின்று களத்தில் சந்தித்தால் புறம் காட்டி ஓடுவார்கள். ரசூல்லாவுக்கு எதிராக அவங்க போருக்கு வரமாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். பிறகு எங்கிருந்தும் அவர்களுக்கு எந்த உதவியும் கிடைக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக யூதர்கள் படை திரட்டிட்டு வந்ததே கிடையாது. அபூ ஜஹில் வந்தான், அபூ சுஃபியான் வந்தார். இவங்க ரெண்டு பேரும் பத்ருலையும் உஹதுலையும் வந்தாங்க, அகல்லையும் வந்தாங்க. ஆனால் யூதர்கள் ஒரு நாளும் படையெடுத்துட்டு வந்ததில்லை. இவங்க சூழ்ச்சி தான் பண்ணாங்க. அபூ சுஃபியானையும் அபூ ஜஹீலையும் உசுப்பு தான் ஏற்றுனாங்க. அதே மாதிரி பாரசீகத்துக்கும் ரோமாபுரிக்கும் லெட்டர் தான் போட்டாங்க. இந்த உள்ளடி வேலை தான் அவங்களால பண்ண முடிஞ்சதே தவிர டைரக்டாக ரசூல்லா முன்னாடி ஒரு படை எடுத்துட்டு வரவே இல்லை. கைபருக்கு ரசூல்லா யூதர்களுக்கும் ரசூல்லாவுக்கும் போர் நடந்துச்சு. அந்த போர் ரசூல்லா படை எடுத்துட்டு போனாங்க.